எனக்கு மிகவும் அன்பான நண்பர் சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையோடு ஒவ்வொரு நாளும் துவங்குவது உங்களுக்கும் எனக்கும் பெரிய பாக்கியம், பெரிய ஆசீர்வாதம். இந்த நாளில் உங்களை பலப்படுத்தும்படி கர்த்தர் உங்களோடு கூட உங்களை ஆறுதலாய் தேர்தலாய் இருக்கும்படி கர்த்தர் கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது எசேக்கியேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். பட்டு போன விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்று கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. பட்டு போன விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்று சொல்லி ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். இதுதான் ஐயா என் முடிவு, இதற்கு மேலாக என்னுடைய வாழ்க்கை தழைக்கவோ உயரவோ மேலே வரவோ வாய்ப்பே இல்லை என்று சொல்லி நீங்கள் ஒரு வேளை யோசித்து ஒரு முற்றுப்புள்ளியை நீங்கள் வைத்திருக்கலாம். இந்த கால வேளையில் நீங்கள் எந்த காரியத்தில் முற்றுப்புள்ளி வைத்து நம்பிக்கை இழந்து போய் நிற்கிறீர்களோ, கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. பட்டு போன உன்னுடைய வாழ்க்கையை நான் தழைக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, அவர் தழைக்க பண்ணுகிறவர் என்று சொன்னால் மீண்டும் உயிரடைவீர்கள். செத்து போனவனுடைய வாழ்க்கையில் மீண்டும் உயிரடைவீர்கள். பட்டு போனவனுடைய பினான்சியலி நீங்கள் உயிரடைவீர்கள். பட்டு போனவனுடைய படிப்பின் காரியத்தில் மீண்டும் நீங்கள் தழைப்பீர்கள். பட்டு போனவனுடைய சரீர சுகத்தில் கர்த்தர் மீண்டும் உங்களை எழுப்ப அவர் போதுமானவராய் இருக்கிறார். பட்டு போன குடும்ப உறவுகளில் இருந்து கர்த்தர் மீண்டும் உங்களை உயிர்ப்பிக்கவும் கட்டவும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். எப்பொழுது என் சூழ்நிலைகள் மாறும், எப்பொழுது என் வாழ்க்கை மாறும், எப்பொழுது என் வாழ்க்கையின் தரம் மாறும் என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களுக்கு சாதகமாய் மாற்றி கொடுப்பார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நாட்களில் தழைக்க பண்ண வேண்டும், என்னுடைய பட்டு போன வாழ்க்கை மாற வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது சங்கீதம் ஒன்று மூன்று சொல்லுகிறது, நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனி தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று சொல்லி. இன்றைக்கு நம்முடைய நாட்கள் நாம் தழைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வேர் நீர்க்கால்கள் என்று அண்டையில் நாட்டப்பட்ட ஒரு மரமாய் நீங்களும் நானும் இருக்க வேண்டும். நம்முடைய வேர் தண்ணீர்களுக்கு நடுவே, அதாவது ஓடுகிற ஆறுகளுக்கு நடுவே விடுகிறதாய் இருக்க வேண்டும். பிரியமான நம்முடைய உறவு பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்திருக்க வேண்டும். இந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன? பரிசுத்த ஆவியானவரோடு தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தை நீங்களும் நானும் உறுதிப்படுத்தும் பொழுது, ஆண்டவரோடு இருக்கிற ஜெப ஜீவியத்தில், ஆண்டவரோடு இருக்கிற பரிசுத்த ஜீவியத்தில், ஆண்டவரோடு இருக்கிற வேதத்தின் அனுபவத்தில், ஆண்டவரோடு இருக்கிற பரிசுத்த வாழ்க்கையில் நாம் இருப்போமே ஆனால் நிச்சயம் சொல்லுகிறேன், பட்டு போன உங்களுடைய வாழ்க்கை தழைக்கும். கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார், நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும், தயவும் காருண்யம் உடைய பிள்ளைகளை பெரியவர்களாக்கட்டும். ஆண்டவரே, வாழ வைத்து அழகு பார்ப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா தடைகளையும் கர்த்தரை நீக்கி போட்டு ஆச்சரியமாய் நடத்துவீராக ராஜா. பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும்.
பட்டுப்போன வாழ்க்கை இந்த கால வேளையில் தழைக்கட்டும். பட்டுப்போன ஜீவியம் தழைக்கட்டும். பரிசுத்த வாழ்க்கை தழைக்கட்டும். வேத வாசிப்பு தழைக்கட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரமாய ஜெப வாழ்க்கை தழைக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.